சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி எகிரும் எதிர்பார்ப்பு. அடுத்த நல்ல செய்தி எப்போது? மத்திய அரசு ஊழியர்கள் மாஸ் வெயிட்டிங். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கான எட்டாவது ஊதிய குழுவின் அமலாக்கம் குறித்த முக்கிய அறிவிப்பை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. இதன்படி தற்போது ஐம்பது புள்ளி பதினான்கு லட்சம் மத்திய அரசு ஊழியர்களும் சுமார் அறுபத்தி ஒன்பது லட்சம் ஓய்வூதியதாரர்களும் இதன் மூலம் பயனடைவார்கள். நிதித்துறை இணை அமைச்சர் பங்கஜ் சௌத்ரி மக்களவையில் எழுத்துப்பூர்வமாக அளித்த பதிலில் இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். எட்டாவது ஊதிய குழுவின் அமலாக்க தேதி மற்றும் அதன் விதிமுறைகளை இறுதி செய்வது தொடர்பாக உறுப்பினர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு அமைச்சர் பதிலளித்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்கான பட்ஜெட்டில் எட்டாவது ஊதிய குழுவிற்கு நிதி ஒதுக்குவது மத்திய மற்றும் மாநில அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர் சங்கங்களுடன் கலந்தாலோசித்து அவர்களின் பரிந்துரைகளை பெறுவது மற்றும் ஊழியர்கள் ஓய்வூதியதாரர்களின் குறைகளை தீர்ப்பது குறித்தும் உறுப்பினர்கள் கேள்வி எழுப்பினர். எட்டாவது ஊதிய குழுவை எப்போது அமல்படுத்துவது என்பதை அரசுதான் முடிவு செய்யும் என்றும் குழு அதன் பரிந்துரைகளை அமைக்கப்பட்ட பதினெட்டு மாதங்களுக்குள் சமர்ப்பிக்கும் என்றும் அமைச்சர் தெளிவுபடுத்தினார். எட்டாவது ஊதிய குழு அமைக்கப்பட்டு நாற்பத்தி ஒரு நாட்கள் ஆகின்றன. நவம்பர் மூன்றாம் தேதி அன்று எட்டாவது ஊதிய குழுவின் விதிமுறைகளுக்கு மத்திய அரசு ஒப்புதல் அளித்தது. அன்றிலிருந்து ஊதிய அமைப்பு, ஓய்வூதியம் படிகள் மற்றும் பிற சலுகைகள் குறித்து குழு விரிவான ஆய்வில் ஈடுபட்டுள்ளது. மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கான அடிப்படை ஊதிய அமைப்பில் மாற்றங்கள் மற்றும் ஓய்வூதிய அமைப்பை மேம்படுத்துவது குறித்த பரிந்துரைகளை எட்டாவது ஊதிய குழு தயார் செய்யும். இந்நிலையில் இந்த அறிவிப்பு மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதிய ஊதிய குழுவின் பரிந்துரைகள் அவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய அரசு ஊழியர்கள் எட்டாவது ஊதிய குழுவுக்காக இவ்வாறு நீண்ட காலமாக காத்திருக்கும் நிலையில் அகவிலைப்படி, அதாவது டிஏ அல்லது அகவிலை நிவாரணம், அதாவது டிஆர் அடிப்படை சம்பளத்துடன் இணைக்கப்படுமா என்பது குறித்து நிதி அமைச்சகம் சமீபத்தில் ஒரு விளக்கத்தை அளித்திருந்தது. இவற்றை ஒன்றாக இணைக்க எந்த திட்டமும் இல்லை என்று அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இது மத்திய அரசு ஊழியர்களுக்கு ஒரு முக்கிய தகவலாகும். நிதி அமைச்சகம் இந்த தகவலை உறுதிப்படுத்தியுள்ளது. இதன் மூலம் ஊழியர்களின் சம்பளம் கணக்கிடும் முறையில் பெரிய மாற்றம் எதுவும் இருக்காது என்று கூறப்படுகிறது. அடிப்படை சம்பளம் தனியாகவும் அகவிலைப்படி தனியாகவும் கணக்கிடப்படும். அகவிலைப்படி என்பது பணவீக்கத்தை ஈடுகட்ட அரசு ஊழியர்களுக்கு வழங்கப்படும் ஒரு கூடுதல் தொகையாகும். இது காலப்போக்கில் மாறும். அடிப்படை சம்பளம் என்பது ஒரு ஊழியரின் நிலையான ஊதியம். இந்த இரண்டையும் இணைக்காமல் இருப்பது ஊழியர்களுக்கு ஒரு தெளிவான புரிதலை அளிக்கும். இந்த அறிவிப்பு எட்டாவது ஊதிய குழு குறித்த ஊழியர்களின் எதிர்பார்ப்புகளுக்கு ஒரு விடையளிப்பதாக அமைந்துள்ளது. ஊதிய குழுவின் ஆய்வுகள் மற்றும் பரிந்துரைகள் குறித்த அடுத்த கட்ட தகவலுக்காக அனைவரும் காத்திருக்கின்றனர். இந்த ஊதிய குழுவின் அமலாக்கம் அரசு ஊழியர்களின் நலனை உறுதி செய்வதில் ஒரு முக்கிய படியாக அமையும். இது தொடர்பான மேலும் பல தகவல்கள் விரைவில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனல் உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.